இல்லை அக்காங்கிட்ட கூ நான் தான் உங்கள் nellai velu பேசுகிறேன். என் பக்கத்தில் யார் இருக்கேன்னா எங்கள் அக்கா அம்மா எங்கள் மருமகன் இருக்காப்புல நெல்லை மணி. நெல்லை மணினா திருநெல்வேலியில் இல்லை, இப்போ அவள் இருக்குது பார்த்தீங்கன்னா சூரத்தில் இருக்காப்புல. அங்கே வந்து எப்படி தாவூத் பாய் அப்படின்னு சொன்னால் தெரியும், அதே மாதிரி மணி பாய் அப்படின்னா தான் அவளை தெரியும். அவர் பெரிய மாஸ்டரு, இட்லி கடை வச்சு ஏதோ கஷ்டப்பட்டு முன்னிலை வந்துக்கிட்டு இருக்காப்புல. மருமகன் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முத முறையாக ஃப்ளைட்டில் போகிறாப்புல. வாழ்க்கையிலே முத முறையில் ஃப்ளைட்டில் எங்கே போகிறாப்புலன்னா சூரத்துக்கு போகிறாப்புல. அது எப்படின்னா மதுரை airport லேருந்து பெங்களூரு, பெங்களூர்லேருந்து Surat, டச்சு ஃப்ளைட்டு டபுள் ஃப்ளைட்டில் போகிறாப்புல. காலையில் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பதுக்கு அங்கே வந்து செக் அவுட்டு, அதாவது போர்டிங் பாஸும் ஆறரை முடிஞ்சிச்சு. காலையில் எட்டு அஞ்சுக்கு ஃப்ளைட் இல்லை வருமானே, எட்டு அஞ்சுக்கு ஃப்ளைட்டு.
ஆமாம்.
ஒரு சில வார்த்தை நம்ம நண்பர்களுக்கு பேசிடுங்க.
ஆ நான் தான் நெல்லை மணி பேசுகிறேன். நம்ம மாமா தான். நம்ம அவங்கள வச்சு இன்னும் கொஞ்சம் பெரிய கொஞ்சம் வேலைகள்லாம் நடத்தலாம். நான் ஒரு மூவி கூட எடுத்திருக்கோம். இன்னும் இருக்க இருக்க ஒற்றுமைன்னு சொல்லி எடுத்திருக்கோம்.
ஒற்றுமை அது இப்போ அதுக்கு ப்ரொடியூசர் எங்கள் மாவ மருமகன் தான். அந்த படத்துக்கு
அதை வச்சு நாங்கள் இன்னும் பேர் வாங்கணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு நீங்கள் தான் ஒத்துழைப்பு தரணும்.
ஒத்துழைக்கணும். மருமகனும் படத்தில் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காப்புல, நிறைய திறமைகள் இருக்குது அவள்கிட்ட. இப்போ யூடியூப் சேனலில் மருமகன் ஆரம்பிக்க போகிறாப்புல. எடுத்து நெல்லை மணி அஃபீஷியல்னு ஒரு சேனல் ஆரம்பிக்க போகிறாப்புல. அது முழுவதும் நம்ம சேனலில் தான் வீடியோ ஃபுல்லாக வரும். தொடர்ச்சியாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அங்கே பேக்கெல்லாம் எடுத்தாச்சு, ட்ராவல் சூட்கேஸ் எடுத்து.
சூட்கேஸ் எல்லாம் எடுத்தாச்சு, கிளம்பிட்டோம் வீட்டில் இருந்து.
அதுவும் பாருங்கள் நண்பர்களே, நாங்கள் எப்படி தெரியுமா மருமகன் கார் புக் பண்ணியிருந்தாரு. ஆமாம் காரில் போயிருவோமா அப்படின்னாரு. நான் சொன்னேன் கார் வேண்டாம் மருமகனே, நம்ம ஒரு விழாக்கு பைக்கிலே விழாக்கு எடுத்து இப்போ வேறு லெவல் மாஸ் பண்ணுவோம்.
பைக்கில் போயிடுவோம் அப்படின்னு.
நடு ஜாமத்தில் ரெண்டு மணிக்கு வண்டி எடுப்பட்டு மணி இப்போ ரெண்டு மணி ஆயிடுச்சு. இங்கே ரெண்டு மணிக்கு கிளம்புனா காலைல அஞ்சு மணிக்கு போயிடலாம். மூணு மணி நேரம் தான் ட்ராவல். பைக்கில் போனால் அவ்வளோதான். அழகாக காத்தோட்டமாக சூப்பராக ஜாலியாக தொடர்ச்சியாக வீடியோ போடுற விளாக் போடுறேன். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ ஓகே, பாய்.
பாய். ஆ இலே மாப்பிள்ளைகளா, இப்போ நான் எங்கே இருக்கேன்னு தெரியுமா? நம்ம கயத்தார் டோல்கேட்டில் நிற்கும். தெரியுதா உங்களுக்கு? வண்டியாக நிற்க தெரியுதா? இதான் கயத்தார் டோல்கேட்டில். இப்போ பாருங்க, முன்னாடி பாருங்கள் டோல்கேட்டு தெரியுதா? நானும் மருமகனும் வந்தோம். சரி, இதான் ஃபஸ்ட்டு டோல்கேட்டு. நம்ம திருநெல்வேலிலேருந்து மதுரை ரோட்டில் போகும்போது ஃபஸ்ட்டு டோல்கேட்டு இதுதான். இதுக்கு இங்கே தெற்க போனோம்னா நம்ம நாங்குநேரி டோல்கேட்டு. இனி கயத்தாருக்கு அடுத்து அப்புறம் அப்படியே போனீங்கன்னா கயத்தாருக்கு அடுத்து சாத்தூர் டோல்கேட்டு வரும். அதுக்கப்புறம் அப்படியே அதுக்கப்புறம் நாலஞ்சு டோல்கேட் இருக்குது மதுரை போகிற வரைக்கும். சரியா? அப்படியே எங்கள் டீ கடை இருக்க பக்கத்தில் டீயை குடிச்சு நான் அப்படியே கிளம்புறோம். பல்கில் டீசல் போட்டுட்ருக்கோம் ஐநூற்றி பத்து ரூபாய்க்கு திருநெல்வேலிலேருந்து மதுரைக்கு போகிறதுக்கு.
மதுரை மதுரை போவேன்.
எஸ், இன்னும் டீசல் க பெட்ரோல் காணுமான்னு தெரியல. ஐநூறுரூவாய்க்கு போட்டால் எவ்வளோ வருது? ஐநூற்றி பத்து ரூபா. எஸ், ஐநூற்றி பத்து ரூபா போட்டால் அஞ்சு லிட்ரு நாலு பாயிண்ட் வருமாண்ணே. டீசல் மேலே வரைக்கும் தழும்ப தழும்ப கிடக்கு, பார்ப்போம்.
நன்றி, மீண்டும் வருக.
நூறுரூவா கொடுத்துட்டீங்களா? Right, okay. Diesel போட்டாச்சு, பெட்சி பெட்ரோல் போட்டாச்சு. டீசல்னே வாயில் வருதியா இந்த காருக்கு? டீசலை போட்டு போட்டு மருமனே, காருக்கு டீசலை போட்டு போட்டு டீசல்லையே வாயில வருதியா?
ஆ அப்படியா? அப்போ பைக்கும் டீசல் போட்டுருமா?
டீசலை போட்டால் மவன ஃப்ளைட்டு உங்களுக்கு அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, சீன் முடிஞ்சிச்சு, முடிச்சு விட்டீங்க போங்கன்றீங்க. நண்பர்களே, இப்போ சாத்தூர் டோல்கேட் வந்துட்டோம். சாத்தூர் டோல்கேட், கைத்தார் டோல்கேட் முடிஞ்சு இப்போ அடுத்து சாத்தூர் டோல்கேட் சொன்ன இல்லையா, முதல்ல சொன்ன மாதிரி இங்கே வந்தாச்சு. தொடர்ச்சி வீடியோ பாருங்கள், airport போகிற வரைக்கும் வீடியோ எடுத்துகிட்டே இருக்கேன் பாருங்கள். ஆ நண்பர்களே, இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா நானும் மருமகனும் மதுரை அவனியாபுரம் பக்கத்தில் airport பக்கத்தில் நிற்கிறோம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா அந்த airport ஓட ரன்வே? நான் உங்களுக்கு பே ஃப்ரண்ட் கேமராவில் காமிக்க அப்படியே பாருங்கள். அதுக்கு முன்னாடி மருமகன் ஒரு சில வார்த்தை உங்கள்கிட்ட பேசணுன்னாரு, பேசுங்க மருமகனே.
நாங்கள் ரெண்டரை மணிக்கு கிளம்பணும். ஆனால் மாமா
இல்லை ஆமாம், ரெண்டரை இல்லை ரெண்டே முக்கால் ஆயிடுச்சு, மூணு மணி ஆயிட்டு.
மூணு மணி மூணு மணி ஆயிடுச்சு.
ஆமாம் வந்தோம்.
மறுபடியும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே வந்தோம். ஆனால் மாமா எப்படி கொண்டு போய் விட போகிறாங்கன்னு பார்த்தா கரெக்டாக அந்த டயத்துக்கு கொண்டு வந்து அட்வான்ஸாக விட்டாங்க அரை மணி நேரத்துக்கு.
அட்வான்ஸாக ட்ராவல்ஸ் பஸ் கணக்காக அந்த பைக்கில் வந்தாச்சு. ஆமாம், அது மர்மம் பைக்கு தான், அது ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டருங்க.
ஆனால் பைக்கில் வந்த சுகம் எதுலேயுமே இல்லை.
பைக்கு சுகம் எதுலேயுமே இல்லை, அவ்வளோ அழகாக இருந்துச்சு உண்மையாகவே. அந்த பைக் ஓட்டுற ஃபீலிங், அந்த காலையில் அந்த பனியோட சேர்ந்த குளிர், அந்த காலையில் சன்ரைஸு சூரிய உதயம், அதெல்லாம் நாங்கள் வரும்போதே பார்த்துக்கிட்டு தான் வந்தோம். அவ்வளோ ஒரு அழகாக ஜாலியாக இருந்துச்சு.
ஒரு காரில் ஏசியை போட்டு வந்தால் கூட அப்படி இருக்காது, அதே மாதிரி இருந்துச்சு.
இருக்காது. ஆமாம், என்ன மர்மம் மட்டும் லைட்டாக பின்னாடி தூக்கம் வருது மாமா அப்படின்னாரு. வண்டியை ஓரங்கிட்டு தான் ம மருமனேன்னு சொல்லிட்டு டீயை குடிச்சிட்டு அப்படியே வந்தோம். இப்போ airport பக்கத்தில் வந்துட்டோம். எதுக்கு வெளியே நிற்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு ஃப்ளைட் ஏதோ டேக்காக போகுதா இல்லை இறங்குதான்னு தெரியல. லைட்டெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க கலர் கலராக. அப்படியே இருங்க, உங்களுக்கு நான் காமிக்க பாருங்க ஃப்ரண்ட் கேமராவில், பேக் கேமராவில். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரன்வே தெரியுதா? இப்போ ஜூம் பண்ணி காமிக்க பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா ரன்வே? ரன்வே தெரியுதா? airport ஓட ரன்வே. ஆனால் லைட்டை போட்டு நாங்கள் வந்து இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆகுது, இன்னும் ஒரு வண்டியும் காணும். டிரைவரும் தூங்கிட்டாப்லே என்னன்னு தெரியல. கண்டக்டர் ஊசி போடலாம் டிரைவரை,
இல்லை கீழே இறங்காமல் மேலே சுற்றிட்டு வருதான்னு தெரியல.
இல்லை கீழே இறங்காமல் மேலே ஓ போடுதாங்களான்னு தெரியல. அது வேற மர்மம் வேற பயப்படுதாப்புல. மாமா முந்தானத்தா மாமா aeroplane இல் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரொம்ப போயிட்டாங்க மாமா. எங்கள் அம்மா வேற என் அழுதா மாமா ஊருக்கு போகும்போது பயப்படுதுக்கிட்டு பயந்துக்கிட்டு இருக்கா. அதுக்கு மேலே என் தம்பி மாமன் ரொம்ப பயப்படுதான்னு வேற மருமம் பிள்ளை. நான் சொன்னேன் மருமனே பார்த்து போங்க மருமோனே.
ஏன்னா நான் மதுரையில இருந்து பெங்களூர் போகணும், பெங்களூர்லேருந்து surath போகணும்.
ஆமாம்,
அன்னைக்கு வெடிச்சது போய் அகமதாபாத்ல இருந்து தான் வந்தது. அதான் பயமாக இருக்கு surathல்.
நீங்கள் இறங்குறது அகமதாபாத்தா surathல். ஆமாம், மரும surathல் இருக்கணும், அகமதாபாத் இல்லை. அதுக்கு அடுத்து தான் airport
ஆ ஆமாம், அதுக்கு அடுத்த airport இல் தான் அங்கேருந்து கிளம்புன ஃப்ளைட்டு தான் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரை கொண்டு போய் தள்ளிட்டாங்க.
தள்ளிட்டாங்க. அப்போ அங்கனவே அங்கேயே ஏறி அங்கனே இறங்கிட்டாங்க. ரொம்ப ஒரு மனசுக்கு வேதனையாக இருக்குது அதே நேரம்.
ஆமாம்
ஏன்னா என்ன சொல்கிறது, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரோட உயிர் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் மரமனோட சொன்னேன், இந்த வருது பாருங்க ஃப்ளைட்டு, ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ளைட்டு பாருங்க. ஏ அப்பா அப்பா சவுண்டை பார்த்தீங்களா?
ஆமாம்
செம்மையாக வந்துட்டானே ஒரு செகண்டில். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளைட்டு தெரியுதா போகிறது? புகையா போகுதுன்னு. இதான் பாஸ் உங்கள் ஃப்ளைட்டு இண்டிகோ.
ஆ ஆ
சூப்பராக இறங்கி போயிருச்சு. என்ன இதான் உங்கள் ஃப்ளைட்டு, இந்த வண்டி தான் உங்கள், இதை தான் இங்கே போகணும்.
ஆமாம்,
இப்போ
இவன் தானே ஒன்று கொண்டு போய் ஆற போடுவாம்மா இன்ஜினு.
இவன் தான் ஆற போட்டு இன்ஜின் ஆற போட்டு அதுக்கப்புறம் தான் எடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன். அப்படியே தொடர்ச்சியாக பாருங்கள். நான் airport டுக்குள்ளே போகிற வரைக்கும் உங்கள் வீடியோ எடுத்து நான் போடுறேன். Okay bye friends. ஒரு வழியாக airport டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். airport ரோடு தான் இது, தெரியுதா உங்களுக்கு? தேசிய கொடி. airport ரோடுக்குள்ளே தான் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை airport வந்தாச்சு. தெரியுதா உங்க எல்லாருக்கும்? மதுரை airport இதுதான். மருமகனை அனுப்ப போகிறேன். அவள் வந்து இப்போ கரெக்டாக இப்போ ஏழு இருபதுக்கு வந்து போர்டிங் பாஸ் உங்களுக்கு டைமிங்கில் போகணும்.
போட்டு
போர்டிங் பாஸுக்கு வந்து எப்போவுமே ஒரு மணி ஃப்ளைட்டு வந்து எட்டே கால். எப்போவுமே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து எந்த ஏர்போர்ட்னாலுமே வந்து கரெக்டாக போர்டிங் பாஸுக்கு போயிடணும். அதே மாதிரி ஃப்ளைட்டில் போகிறவங்க டிக்கெட்டு, அதே மாதிரி போர்டிங் பாஸு, அதுக்கப்புறம் வந்து ஆதார் கார்டு கண்டிப்பாக கையில் வச்சுக்கோங்க. என்ன மருமனே, மெயின் ஆதார் கார்டு தான் எப்போவுமே வந்து என்ன கேட்பாங்க எல்லா ஏர்போர்ட்லேயும்.
ஆ இருக்குது.
ஆதார் கார்டு மட்டும் தான். இந்தியா அண்ட் இன்டர்நேஷ்னல் airport போனாலும் எங்கே போனாலும் ஆதார் கார்டு, இப்போ பாஸ்போர்ட்டு, விசா, ஆதார். வெளிநாட்டுக்கு போகும்போது, அப்ராட் போகும்போது இந்தியாவுக்குள்ளே பாஸ்போர்ட்டு தேவையில்ல நமக்கு. டிக்கெட்டும் போர்டிங் பாஸும் இப்போ ஏர்போர்ட்டில் தந்துடுவாங்க. நம்ம டிக்கெட்டை காமிச்சா போதும், அவங்களே நம்ம பேர் போட்டு போர்டிங் பாஸ் தந்துடுவாங்க. அதை வச்சு நம்ம உள்ளே போயிட்டே இருக்கலாம். ஒரு செக்கிங் உண்டு, உள்ள பேக்கெல்லாம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம உள்ளே போயிட்டே இருக்க வேண்டியதான். கரெக்டாக டைமிங்கில் கூப்பிடுவாங்க. அந்த டைமிங்கில் எல்லோரும் மாதிரி லைனில் போய் நம்ம ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்துட்டு கரெக்டாக அந்த டைமிங்கில் கிளம்பி போயிட்டே இருக்கும். அவ்வளோதான். ஓகே, இதுதான் மதுரை airport டு. மதுரை airport டில் நிற்க மருமனை பார்த்து பத்திரமா போங்க.
ஆ சரி மாமா, நான் உள்ளே போயிட்டு உங்களுக்கு ஃபோன் போட்டுருவேன்.
கை கொடுங்க, கையை கொடுங்க ஐயா. இந்த கை இதுக்கு முன்னாடி எங்கே இருந்து தெரியுமா?
சரி.
இல்லை, ஒன்று தண்ணி பாட்டில் குடிச்சார், வேற ஒன்றும் கிடையாது.
ஆ
ஆ சரி, அதனால் பார்த்து பத்திரமா போங்க. டிக்கெட்டு எல்லாம் பத்திரம் இல்லை, டிக்கெட்டு ஆன்லைனில் தான் வந்துச்சுல.
ஆமாம்.
ஓகே, சிறப்பு. இன்னும் உள்ளே போயிட்டு அதே மாதிரி ஃப்ளைட்டில் போடுறது, ஏறுறது, ஃப்ளைட்டில் அங்கே விண்டோ விண்டோ வழியாக எடுக்கிறது, வியூ எடுக்கிறது எல்லாமே எடுத்து, அதே மாதிரி அவர் பெங்களூரில் இறங்குறது, பெங்களூர் டு surath போகிறதுண்ணே, பெங்களூர் டு surath டச் ஃப்ளைட்டில் வேறு ஃப்ளைட்டில் போடுறது எல்லாமே எடுத்து இந்த வீடியோவில் அவர் பதிவு போடுவார்.
ம்
ஆனால் அதில் நான் வரமாட்டேன், மர்மம் மட்டும் அதில் வீடியோவில் கவரேஜ் ஆகாப்புல. நான் இதோட நான் தனியாக எண்ட் ஆயிடுவேன். இதுக்கப்புறம் அவர் கண்டினியூ ஆகார். ஓகே நண்பர்களே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மறுபடியும் எல்லாம் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள்.
ஆ ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள்.
இனி தொடர்ச்சியாக சொல்லுங்கள்.
தொடர்ச்சி நான் அடுத்து நான் வீடியோ எடுத்து போட்டு விட்ருவேன்.
ஆமாம், இவர் வந்து அங்கேருந்து ஃப்ளைட்டில் போகிறது, ஏறுறது, அங்கே போய் இறங்குறது, அடுத்த ஃப்ளைட்டு அங்கே பெங்களூர்லேருந்து அடுத்த ஃப்ளைட் ஏறுறது எல்லாமே எடுத்து வீடியோ தொடர்ச்சியாக போடுவார். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருங்க. Thank you.
நண்பர்களே, ஃப்ளைட்டை வந்து இப்போ டேக் ஆஃப் ஆக போகுது. ஸ்பீடாக பார்த்தீங்கன்னா பயமாக இருந்துச்சு. அறுநூத்தி எண்பது முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு இருக்கும். பாருங்கள் நீங்களே ஸ்பீடை. பயந்து பயந்து போய் பார்த்தா சைங்கன்னு எடுத்துட்டான், மேலே அப்படியே தூக்கிட்டான் பாருங்க. பயமாக இருந்துச்சுங்க. கடைசி வரைக்கும் ஸ்பீடு இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு.